Ayurvedam Today மாத இதழ் வழங்கும் தமிழ் மருத்துவம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
இப்படி வாய் கொப்பளித்தால் பல வியாதிகளில் இருந்து தப்பிக்கலாம். இப்ப oil pulling ஸ்டைலா சொல்லப்படுறது முன்னோர்கள் காலத்திலேயே தினசரி வழக்கமா இருந்திருக்கு. காலையில எழுந்து வாய் கொப்பளிச்சதுக்கு அப்புறம் தான் அடுத்த வேலையை பத்தியே யோசிப்பாங்க. அதுவும் அதிகாலையிலேயே. முக்காவாசி நோய்கள் நம்ம வாய் மூலமா பரவ சான்ஸ் இருக்கு. காலையில எழுந்ததும் வெறும் வயிற்றுல பிரஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் இல்லைன்னா ஆலிவ் எண்ணெய் இல்லைன்னா சூரியகாந்தி எண்ணெய் இதுல ஏதாவது ஒண்ணை எடுத்து ரெண்டு ஸ்பூன் வாயில விட்டு வாய் முழுவதும் பரவுற மாதிரி ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொப்பளிக்கணும். எண்ணெயோட தன்மை தீர்ந்து நுரை தெரியும் வர கொப்பளிக்கலாம். எதனால இந்த oil pulling? அதான் டெய்லி பிரஷ் பண்றோமேன்னு நினைக்கலாம். பல வகையான நுண்கிருமிகளுக்கு நம்ம வாய் தான் வாசகதவா இருக்கு. இந்த மாதிரியான கிருமிகளை இப்படி oil pulling செய்யறதுனால கொடிய விடாப்பிடி கிருமிகளை அழிச்சு அதனால ஏற்பட்டிருக்க நச்சு வேதிப்பொருட்களையும் வெளியேற்றிடும். இது பல வருஷத்துக்கு முன்னாலேயே நிரூபணம் செய்யப்பட்டுள்ளதா பதிவுகள் சொல்லுது. அந்த வகையில ரொம்ப முக்கிய பிரச்சனைகளை இதனால தடுக்க முடியும்னு பண்டைய மருத்துவ குறிப்புகள்ல இடம் பிடிச்சிருக்கு. அதாவது நுரையீரல் நோய், புற்றுநோய், ரத்த அழுத்தம், கல்லீரல் நோய், நரம்பு கோளாறு, மார்பக நோய், கருப்பை கோளாறு, மூட்டு வலி, முழங்கால் வலி, வாய்ப்புற்று, வாய்ப்புண், வயிற்று கோளாறு, மலச்சிக்கல், தூக்கமின்மை போன்ற வியாதிகள் வராதுன்னு சொல்லப்படுது. சோ ரிஸ்க்ல இருந்து நம்மளை காப்பாத்த சேஃப்டி ஃபர்ஸ்ட்னு ஃபீல் பண்றவங்க டெய்லி ரெண்டு வேளை oil pulling பண்ணிட்டு வாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, ரொம்ப பிடிச்சா ஷேர் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய்.